அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 10ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மகர ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் அவர்களுடைய சிறிதளவு முயற்சி கூட பெரிய அளவில் வெற்றியையும் லாபத்தையும் தரப்போகிறது. உத்தியோகம் ரீதியாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அம்மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அனுகூலங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. பொருளாதார ரீதியாக மிகவும் சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். என்றோ செய்த முதலீடு இன்று நல்ல லாபத்தையும் நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்வீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்ணும் கருத்துமா நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பிள்ளைகள் விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த நேரத்துல பிள்ளைகள் பிடிவாதம் பிடிக்கத்தான் செய்வாங்க. அதற்கு ஏற்றார்வாறு நீங்க விட்டு கொடுத்து பிள்ளைகளிடம் அன்போடும் கனிவோடும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாகவே இருக்கும். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பம் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தாங்க செய்யும். ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்கலாம். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் ஏற்படுவதற்கு இல்லை அப்படின்னாலும் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள்ல செல்லும்போது சற்று கவனமாக இருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகன சுகம் ஏற்படலாம். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை, மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வசதி வாய்ப்புகள் பெருகும்.
சமுதாயத்தில் தங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்களில் தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய 2 மாத காலத்திற்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமானது. இதற்கு ஏற்றவாறு தங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நரம்பு மண்டலம், படபடப்பு போன்றவற்றில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது துலங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்யறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் அனுகூலங்கள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கழுத்தில் இருந்து செல்லக்கூடிய நரம்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தோடு செயல்பட பாருங்க. வாகனங்களில் அஜாக்கிரதையாக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்மையுடனும் இனிமையாகவும் பேசுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மற்றொரு புறம் நண்பர்களுக்காக ஜாமீன் கொடுக்கறது, உறவுக்காரங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் சரிங்க, உடனடியாக சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் சிறு பாதிப்பு என்றாலும் மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி ஆரோக்கியத்தில் அதீத அளவில் கவனத்தை செலுத்த பாருங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாக செய்யும். பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறதும் அவசியங்க. எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் உங்களுக்கு வரவு ஏற்படுகிறதோ அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால பணம் விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால வாகன விபத்து போன்றவற்றில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிறிதளவு இருக்க பெறுகிறது. ஆனால் 100% கிடையாது. ஆனால் 20ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நீங்கள் அந்த நல்ல நல்ல விஷயங்களில் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் அதீத எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 12வது வீட்டில் சூரியனுடன் சஞ்சரிக்க போகிறாரு. இதனால் விரயங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் என்ன செலவு வந்தாலும் அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ண பாருங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் இருக்கிறதுனால தங்களுடைய பேச்சில் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அவசியங்க. நிதானம் பொறுமை நீங்கள் இழக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே ஒரு புது பிரச்சனை வெடிக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத எந்த விஷயத்திலையுமே இந்த நேரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிடும்போது வேலை செய்யக்கூடிய சூழல் மேம்பட்டாலும் கூட மேலதிகாரிகளையும் சக பணியாளர்களையும் எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது கிடையாது. அதனால் வேலை பறி போகலாம், சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் தடைபடலாம், விரும்பிய சலுகைகள் கிடைக்காமலும் போகலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய பணிகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பணிச்சுமையும் அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைய பெறப்போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் செவ்வாய் பெயர்ச்சி ஜூலை மாத இறுதியில் நடைபெறுது அப்படிங்கிறதுனால வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில காலங்களுக்கு தள்ளி போடுவது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடைஞ்சல்களுக்கு ஆளாகவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலத்தில் ஏற்ற இறக்கமான பலன்கள் தாங்க இருக்கும். பொதுவாக கிரகநிலைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறது, அப்படி இல்லைன்னா நிதானமாக பேசாமல் அவசரப்படுறது உள்ளிட்டவை தங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அதிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோன்னா செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவுகளுக்கு ஏற்ப வரவும் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இருந்தாலும் வீண் செலவுகள் சுப செலவுகளாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி செலவுகள் சில சமயங்களில் தவிர்க்க முடியாததாகவும் மாறலாம். குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது, மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்யறது உள்ளிட்டவற்றை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பம் திருமண வாழ்க்கையில் பெரிய சிக்கல்கள் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டத்தில் கேது ராகுவினுடைய செய்கையினால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறதுனால பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது.